வருகின்ற மாட்டுக்கு வருகின்ற மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள், எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு, சென்னை நிவாரணம் வழங்கும் டிராவல் பேக்கு, கரூர் பாப்பி மெத்த சிறப்புடா. ஆடா சக்க பாக்கு போடுமா சூப்பரா. கமிட்டி தலைவர் மாடியா, கமிட்டி தலைவர் மாடியா, சூப்பர்யா, வாங்க சூப்பர் மாடுன
எப்பா மாட்டின் உரிமையாளர் பேரை நோட் பண்ணிக்கங்கப்பா. வர மாடு பெரிய குளம் ஊச்சிமா கோவில் காளை மாடு. ராஜா
தலைவா வினோத் போடா. ஏய் சுத்துனா சுத்து சொல்லு. சைக்கிள் சுத்துனா சைக்கிள், தங்க காசு, தங்க காசு மாட்டுக்கு.
மாடு கயிறு அறுத்து அறுத்துட்டு வெளியே விடுங்க.
பாலமேடு. ஏய் ஏய் என்னடா பேசுற?
முதல் பரிசாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் வழங்கப்படுகிறது.
வரின் யாரு மாடுறா? ஐ மாடா.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
சைக்கிள் வாடா.
சிறந்த காளை உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வருகின்ற காலைக்கு
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வருகின்ற காலைக்கு இந்தாங்க. வடத்தர் நீலமங்கலம் அண்டா ஒன்று, அமைச்சர்கள் ஒன்று, வேட்டி ஒன்று, தலை ஒன்று, சைக்கிள் சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
மாடு கமிட்டி கொஞ்சம் மாடு.
காலைக்கு அண்டா அமைச்சர் காத்து கிட்ட சூப்பர்.
ஏ சேரணி மாடுக்கு பரிசு போட்டு விடியா.
சிவகுமார் சிவகுமார் தாசில்தார் சிவகுமார்
என்ன வேட்டி அப்படியே வச்சிருக்கீங்க?
பின்னாடி நிக்க சொல்லி எம்பி சார்
வேட்டியை பிடிச்சு போயா, பிடிச்ச வேட்டிய போ, எல்லாரும் போறோம்னே.
ஃப்ரண்ட் ரோல ஒரு சீட் இவங்க எல்லாரும் பின்னாடி நின்னு பார்க்க சொல்லுங்கப்பா.
டிப்படி கடையில எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்னே. ஆனா எல்லாம் வச்சு விட்டோம்னே. தம்பி எல்லாம் போயிரும்னே.
முன்னாடி எம்பிக்கு ஒரு சீட் கொடுங்க.
வருகின்ற காலைக்கு
ஏ டோக்கன் டக்கு டக்குன்னு டோக்கன் நிக்கிறா.
தம்பி இங்க அவங்க பாக்கட்டும் பா.
வருகின்ற காலைக்கு
வாங்க
டிப்பன் கரியரு
அசல் மலப்பாட்டுப்படி அண்டா ஒன்று, அனுசு வழங்கும் குக்கர் ஒன்று. சூப்பர். தங்க காசு மாட்டுக்கு
ஆல்ரெடி கருப்புசாமி மாடு Palamedu
தங்க காசு.
MP sir
S M Kandasamy Suzuki Arun Motors வழங்கும்
எம்பி சார் உள்ள வர சொல்லுங்க.
ஆல்ரெடி கருப்புசாமி மாநாடு Palamedu S M Kandasamy Suzuki Arun மாடு அவுத்துடப்படுகிறது.
வருகின்ற மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் சைக்கிள் சூப்பர்.
கொண்டு கொண்டு டக்கு டக்குன்னு வாங்க வாங்க. நத்தம் சிவகுமார் சிறு
பின்னாடி இருக்க எல்லாரும் பின்னாடி போக சொல்லிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ரோ ஃபுல்லா விஐபிஸ் உட்கார்றதுக்கு வழி பண்ணுங்க.
நத்தம் ரெட்டியாபட்டி சுத்தமாடியா
வருகின்ற காலைக்கு ஐடி செல்வம் அண்டா ஒன்று,
சிறு சொர்க்க காவல்துறை
மூர்த்தியார் தங்ககாசு அமைச்சர் மூர்த்தியார் தங்ககாசு ஒரே சூப்பரா அழகுடா அச்சா சூப்பர்.
முத்துமாடு. அடுத்து
வரிசை
வீரன்னா வீர சிறப்பான முடி மாடு வெற்றி மாடு பிடி மாடு நூத்தி எழுபத்தி நாலு வா.
அடுத்து மதுரை மாவட்டம் புஷ்பங்கோட்டை பெரிய மாட்டின் பேர் ஆகாஷ்.
சூப்பர் சூப்பர் இருந்து நூத்தி எழுபத்தி நாலு தங்கஸ்
போயிட்டு சீட் இது பண்ண.
அடுத்த மாடு பெரிய கருப்பன் காடை, மாட்டின் பெயர் ஆகாஷ். டக்கு டக்குன்னு வாங்க, டக்கு டக்குன்னு வாங்கய்யா. அதை வாங்க வாங்க.
எப்பா முன்னாடி நிக்காதீங்க.
தங்கஸ்.
ஏய் வேட்டி எடுத்து போடு. ஏ அண்ணன் அண்ணன் வேட்டி எடுத்து போடு.
வருகின்ற காலைக்கு ஐடி செல்வம் அண்டா ஒன்று, பாப்பி தலைவாணி டிராவல் பேக்கு.
மூர்த்தி அண்ணன் கொடுத்த வேட்டி எடுத்து போடு.
பொங்கல் வாழ்த்து, சிறப்பான பொங்கல் வாழ்த்து. மாடு வேண்டுமா
மதுரை மாவட்டம் மாவடிப்பட்டு மீசக்காரா காசி மாடு.
போதா
மதுரை மாவட்டம் மாவடிப்பட்டு மீசக்காரா காசி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ஆறா. வருகின்ற மாட்டுக்கு அசல் மலப்பாறை அண்டா ஒன்று, சூரிய மங்கலம் கிஃப்ட் பேக் ஒன்று.
வாங்க தம்பி வாங்க.
சூப்பர் வெட்டு நிப்பான் சேரு.
வேட்டி வேட்டி கொடுத்து ஏய் கொடுத்து. நத்தம் மாட்டு வியாபாரி மணி மாடு
அந்த சைடுல பாருங்க, ரைட் சைடுல போர்டு கீழே விழுந்து கிடக்குது.
வருகின்ற காலைக்கு பொருளை காட்டுனேன்.
ஆதி ஏ
போர்டு போர்டு ரெட் கிராஸ் கீழே போட்டு பாருங்க.
மலப்பார் தீப்பிடி அண்டா ஒன்று, அமைச்சர்களுக்கு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, பாப்பி தலைவர் புதுமாடு நூத்தி எழுபத்தி நாலு அண்டா வாங்கிக்க வா.
ரைட் சைடுல நூத்தி எழுபத்தி நாலு.
வெளியே போய் முடிஞ்ச பரிசு போடு.
நூத்தி எழுபத்தி நாலு. வருகின்ற காலைக்கு விஐபி ஜாம்ப் ஒன்று, தங்கத்தாமரை வழங்கும் ஆயிரம் ஒன்று, அரமா நெய்யு, நிப்பான் சேரு, பாப்பி தலவாணி.
மாடு மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சிவா மாடு. ஐயா மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அரிட்டாபட்டி சிவாமாடியா அமைச்சரின்
சுத்துனா சைக்கிள், விளையாண்டா சைக்கிள், தங்க சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க.
வாய்க்க அண்ணன் மூர்த்தி வழங்கும் வேட்டி ஒரு பாக்ஸ். அடுத்த ஒரு மாடு சிவகங்கை மாவட்டம் காஞ்சிபுரம் மொக்கச்சாமி மாடு.
சாயந்தரம் சாயந்தரம் சைக்கிள் வாங்கிக்க.
காஞ்சிபுரம் மொக்கச்சாமி மாடு.
அண்ணாச்சி போதுமா?
ஏ கொண்டா.
அண்ணாச்சி போதுமா? வண்ட வாங்கிக்க.
அடுத்து ஒரு மாடு பாலமேடு வடக்கு தெரு அழகப்பன் மாடியா.
வேண்டாம் இருக்கு.
அடுத்து வரும் பாலமே பாலமேடு வடக்கு தெரு அழகப்பன் மாடு அவுத்தப்படுகிறது.
வருகின்றது என்ன பின்னாடி போ. மாடுதர வந்தா அடிக்கிறேன், வெளியே போ. சூப்பர் அண்ணாச்சி வா, தங்கஸ் வாங்கிக்க வா வா. அமைச்சர் வழங்கும் தங்கஸ்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.